Hello friends, welcome back AP ASTRO channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான தமிழ் மாத ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான்காவது மாதமான ஆடி மாதமானது முடிய போதுங்க. இந்த ஆடி மாதம் முடிந்ததுக்கு பின்னாடி அடுத்ததாக ஐந்தாவது மாதமானது ஸ்டார்ட் ஆக போகுதுங்க. ஸ்டார்ட் ஆகக்கூடிய இந்த ஐந்தாவது மாதம் ஆவணி மாதங்க. ஆவணி மாதம் பிறந்ததுக்கு பின்னாடி கிரகநிலைகளால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் விதி மாறப்போகுது. அப்படி மாறக்கூடிய விதியை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுக்காக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஆவணி மாத ராசி பலனை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கேன். அந்த ஆவணி மாத எக்ஸ்பிளைன் இன்னைக்கு இந்த வீடியோவில் யாருக்கு பண்ண போகிறேன்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு பண்ண போகிறேன். மிதுன ராசிக்காரங்க நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு ஆவணி மாதம் பிறந்ததுக்கு பின்னாடி என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆவணி மாதத்தில் சூரியன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிம்ம ராசியில் பயணம் செய்வார். சூரியன் கடக ராசியில் பயணம் செய்யக்கூடிய மாதம் ஆடி மாதம். தெய்வீக சக்தி நிறைந்த ஆடி மாதம் முடிந்து அடுத்தது சுப மாதமான ஆவணி மாதமானது சிம்ம ராசியில் சூரியன் வந்ததுக்கு பின்னாடி பிறக்க போகுது. இது ஆகஸ்ட் 17ஆம் தேதி அன்னைக்கு நடக்க போகுது. அதாவது சூரியன் சிம்ம ராசியில் வரப்போகிறாரு. அவர் வந்ததுக்கு பின்னாடி இந்த மாதம் முழுக்க சிம்ம மாதம் என்று அழைக்கப்படும். அட் the same time இந்த மாதத்தை விநாயகர் மாதம் என்றும் அழைக்கப்படும். காரணம் என்னன்னா, ஆவணி மாதத்துல தான் விநாயகர் அவதரித்ததாக புராணங்களில் கூறப்படுது. உலகமெங்கும் இருக்கக்கூடிய தமிழர்களால் கொண்டாடப்படக்கூடிய ஒரு பெருந்திருவிழானா அது இந்த விநாயகர் சதுர்த்தியை வந்து சொல்லலாம். அந்த விநாயகர் சதுர்த்தி வரக்கூடிய மாதம் ஆவணி மாதம். அதனால் இது விநாயகர் மாதம் என்றும் அழைக்கப்படும். அட் the same time இந்த மாதங்கள் வந்து சுபமான திருமணங்கள் நடக்கிறதுக்கு சுபமுகூர்த்தங்கள் நிறைய வரும். அதனால் இந்த மாதமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சுபமான மாதமாக கருதப்படுது. இந்த சுபமான மாதத்தில் கிரகநிலைகள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் குரோதி ஆண்டுடைய ஆவணி மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற 2024க்கான தமிழ் மாத ராசி பலனை இப்போ இந்த வீடியோவில் மிதுன ராசிக்காரங்களுக்கு சொல்ல போகிறேன். மிதுன ராசிக்காரங்க வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு ஆவணி மாத பலன்கள் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. மிதுன ராசிக்காரங்க மிருகசீரிடம் 3 4 பாதம், திருவாதிரை புனர்பூசம் 1 2 3 பாதம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த கணிப்பு 95% வந்து கரெக்டாக இருக்கும். அதனால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த ஆவணி மாதம் சூரியன் வந்து சிம்ம ராசியில் வரனால கிரகநிலை என்ன மாதிரி உங்களுக்கு அமையும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். முதல்ல கிரகநிலை என்ன மாதிரி அமையுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ராசியில் ராகு சுக்கிரன் இருக்கிறாரு. தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சந்திரன் இருக்கிறாரு. தைரிய வீரியஸ்தானத்தில் வந்து புதன் சூரியன் இருக்கிறாரு. கலஸ்தரஸ்தானத்தில் கேது இருக்கிறாரு. கூட குரு வகரத்தோடு சனி வகரத்தோடு இருக்கிறாரு.
லாபஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறாரு. இந்த மாதிரி தான் கிரகங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வலம் வரப்போகுது இந்த ஆவணி மாதம். இந்த மாதிரி கிரகங்கள் வலம் வரதோட அடிப்படையில் தான் உங்களுக்கான பலன்களை ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அது என்ன பலன் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். உங்களுக்கான பலன் என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. அதாவது எந்த சூழ்நிலையிலையும் இந்த ஆவணி மாதத்தை நிதானத்தை இழக்கக்கூடாதுங்க. எது நடந்தாலும் பொறுமையாக இருக்கணும், என்ன நடந்தாலும் பொறுமையாக இருக்கணும். பொறுமையை இழக்காம இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் காரிய அனுகூலம் ஏற்படும். அப்புறம் முக்கிய நபர்களுடைய உதவிகள் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. நபர்கள் உதவி வேணும்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உதவி வந்து கிடைக்கும். அட் the same time தன்னம்பிக்கை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு ஒரு விதமாக அதிகரிக்கும். இதுக்கு முன்னாடி தன்னம்பிக்கையெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குறைந்து தான் இருந்திருக்கும். என்னால் இது முடியுமா அப்படின்னு சொன்ன உங்கள் வாயில் இப்போ என்னால் முடியுண்டா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தன்னம்பிக்கை உயரும். காரணம் சூரியன் சிம்ம ராசியில் வர்றது தான் உங்களுக்கு தன்னம்பிக்கையை அதிகரிக்க செய்யும். அப்புறம் விடாமுயற்சியோடு எந்த ஒரு காரியம் நீங்கள் செய்தாலும் ஈடுபட்டாலும் காரியங்கள் துல்லியமாக வெற்றி பெற முடியும். இதில் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, நீங்கள் ஆசைப்படக்கூடிய எல்லாமே வந்து கைகூடும், உங்கள் விருப்பங்கள் கைகூடும். அடுத்தவரை அதிகாரம் செய்யும் போது மட்டும் கவனமாக இருக்கணும். முடிஞ்ச அளவு அடுத்தவங்களை அதிகாரம் செய்வதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. இது நீங்கள் செய்தீங்கன்னா வீண் பகதாக ஏற்படும். அதனால தான் வந்து சொல்கிறேன், மற்றவர்களுக்காக பொறுப்புகளை ஏற்காம இருங்க. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருந்துக்குங்க. உங்கள் தன்னம்பிக்கை இருக்கிறது ஓகே, எல்லாம் ஓகே. அதுக்காக மற்றவங்களுக்காக பொறுப்புகளெல்லாம் ஏற்க வேண்டாம். அதனால் வீண் அலைச்சல் ஏற்படும், உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படும். அதுக்காக தான் சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா ஆவணி மாதம் உங்களை அடிச்சுக்க ஆளே இருக்க முடியாது. அந்த அளவுக்கு உயரத்துக்கு போவீங்க. அப்புறம் உங்களுக்கு அரசியலில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா அரசியல் துறையில் நீண்ட நாட்களாக இழுப்பறியாக இருந்த காரியங்கள்லாம் நீங்கள் ஆவணி மாதம் முயற்சி பண்ணிங்கன்னா எல்லா காரியங்களும் சாதகமாக நடந்து முடியும். அது நீங்கள் ரொம்ப வந்து எதிர்பார்த்த காரியங்கள் கூட இருக்கலாம். அது உங்களுக்கு தான் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு ஐடியா வச்சுருப்பீங்க. அந்த ஐடியாக்கேற்ப நீங்கள் வந்து செயல்பட பாருங்கள். நீண்ட நாட்களாக இழுப்பறியாக இருந்த அந்த காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக நடந்து முடியும். அப்புறம் வாகனங்களை பயன்படுத்தும் போது கவனமாக இருக்கணும். பொதுவாகவே நீங்கள் வாகனங்களில் போகும்போது வேகம்தான் ரொம்ப இது பண்ணுவீங்க. வேகத்தை விட விவேகத்தோடு மெதுவாக போடுறது தான் நல்லது. அதனால் வாகனங்கள் பயன்படுத்தும் போது ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்புறம் தொழில் வியாபாரத்தில் உங்களுக்கு எதிர்பார்த்ததுக்கு மேலேயே வெற்றி கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் புதிய முதலீடு பண்ணுறதா இருந்தால் தாராளமாக பண்ணலாம். உங்களுக்கு எதிர்பார்த்ததுக்கு மேலே வெற்றியானது கிடைக்கும். நிதி நிலைமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சீர்படும். நிதி நிலைமை வந்து நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சீர்படும்.
மாணவர்களுக்கு கூட உங்களுக்கு கல்வியில் இருந்த தடைகள் நீங்கும். எதிலும் முழு முயற்சியோடு ஈடுபடணும். என்ன நடந்தாலும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முழு முயற்சி மட்டும் விட்டுறக்கூடாது. இப்போ மாணவர்கள் உங்களுக்கு கல்வியில் படிக்கணும்னு நினச்சி ஒரு புத்தகத்தை எடுத்து வைக்கிறீங்க, அதுக்கு இடையில நிறைய இடையூறு வருது. அப்போ அந்த இடையூறை நினச்சி போடா படிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போடுறதை விட்டுட்டு என்ன இடையூறு வந்தாலும் நான் படிப்பேன் அப்படின்னு சொல்லி உட்காந்து கான்ஃபிடென்ட்டாக படிக்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த படிப்பு தான் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அதனால் எது நடந்தாலும் முழு முயற்சியோடு ஈடுபடுங்க, வெற்றி உங்கள் பக்கம் இருக்குது. ஸோ இப்படி பாசிட்டிவாக தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆவணி மாதம் உங்களுக்கு செல்லும். ஆனால் என்ன, அரசியலில் இருக்கிறவங்க மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்புறம் வாகனங்களில் செல்லும்போது கவனமாக இருக்கணும். மற்றபடி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வேறு எதுவும் உங்களுக்கு பெருசாக ஆபத்து கிடையாது. அதே போல் நீங்கள் மிதுன ராசிக்காரங்க மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஆவணி இப்படியெல்லாம் இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குன்னா, ஆவணி மாதம் குடும்பத்திற்கு தேவையான பொருட்கள் வாங்குறதுல ஆர்வம் காட்டலாமா? நீங்கள் ஆர்வம் காட்டினீங்கன்னா கண்டிப்பாக வாங்க முடியும். வாங்குற பொருட்கள் நிலைக்கும். குடும்பத்தில் இருப்பவர்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை பெரிதாக பேசுவாங்க, அதெல்லாம் பொருட்படுத்திக்காதீங்க. நீங்கள் பாட்டு ஜாலியாக என்ன தோணுதோ அதை வந்து பண்ணுங்க. அப்புறம் கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய உங்களிடையே நிதான போக்கு காணப்படும். அந்த நிதான போக்கு மூலியமாகவே நீங்கள் காரியத்தை சாதிக்க பாருங்கள். அப்புறம் பிள்ளைகள் வந்து என்ன கருத்து கூறுறாங்க அப்படிங்கிறத அறிந்துக்குங்க, அதற்கேற்றாற் போல செயல்படுங்க. அப்படி செயல்பட்டிங்கன்னா பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் உறவு வந்து ஸ்ட்ராங் ஆகும், நல்ல நன்மை கிடைக்கும். அதுக்காக சொல்கிறேன். அப்புறம் மூத்த சகோதரர்கள் உடல் நலத்தில் கவனமாக பார்த்துக்குங்க. ஏன்னா அவங்களுக்கு நீங்கள் செலவு பண்ணுற மாதிரி இருக்குது. அதனால் மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கொஞ்சம் கவனத்தோடு செயல்பட வேண்டியது ஆவணி மாதத்துக்கு அவசியம். இதே திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த மிதுன ராசிக்காரங்க நீங்கள் எப்படி செயல்படணும்னா, இந்த ஆவணி மாதம் மனக்குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். அதனால் திட்டமிட்டு செயல்படுவது காரிய வெற்றிக்கு உதவும். அதனால் திட்டமிட்டு செயல்படுங்க. மாணவர்கள் கூட நீங்கள் கூடுதலாக பொறுப்புகள் உங்களுக்கு சேரும். அப்படி சேரும்போது அந்த பொறுப்புகளை சரியாக வந்து பிளான் பண்ணிக்கோங்க. கல்வியில் நாட்டம் அதிகரிக்கும். கவனமாக படிக்கிறது நல்லது. எதிலும் எச்சரிக்கை உங்கள் நட்சத்திரக்காரங்களுக்கு தேவைங்க. காரிய தடை தாமதம் வரலாம். அதனால் எதிலும் எச்சரிக்கை தேவை. எச்சரிக்கை இருந்ததுன்னா இந்த தடை தாமதங்களை மேனேஜ் பண்ணலாம். இது திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதே புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு என்ன நடக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ தெரிஞ்சுக்குங்க. புனர்பூசத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆவணி மாதம் குடும்ப பிரச்சனை ஓரளவு தீரும். ஒரு முறைக்கு பல முறை எதையும் ஆராய்ந்து பார்த்து செய்வது நன்மை தரும். பணவரவு உண்டு, ஆனால் வீண் செலவு ஏற்படும். சொத்துக்கள் வாங்குவது விற்பது ஆகியவற்றில் கவனமாக இருக்கணும். பயணங்கள் போது வாகனங்களில் செல்லும்போது எச்சரிக்கையாக இருக்கணும். ஸோ வாகனங்களில் செல்லும்போது எச்சரிக்கை இல்லாமல் இருந்தீங்கன்னா ஆபத்து வந்துடும். ஸோ வாகனங்களில் போகும்போது புனர்பூசத்தில் பிறந்தவங்க எச்சரிக்கையாக இருங்க. ஸோ மிதுன ராசிக்காரங்க புனர்பூசத்தில் பிறந்தவங்களுக்கு ரொம்ப எச்சரிக்கை வந்து ஆவணி மாதம் விடுக்கப்பட்டிருக்கு. ஸோ நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் என்னன்னா, ஸ்ரீரங்கநாதரை வணங்கி வரணும். ஸ்ரீரங்கநாதரை வணங்கி வர்றதுன்னா ஸ்ரீரங்கத்துக்கு போய் வணங்கணுமான்லாம் கேட்டிங்கன்னா அப்படிலாம் இல்லை. வீட்டிலேயே ஸ்ரீரங்கநாதரை வணங்குங்க.
அதை நீங்கள் செய்து வந்தீங்கன்னாவே ஆவணி மாதத்துக்கு துன்பங்கள் விலகி இன்பங்கள் தேடி வரும். அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை செய்திடுங்க. ஸோ மிதுன ராசிக்காரங்க உங்களுக்கான ஆவணி மாத பலன்கள் இதுதாங்க குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்ட கிழமைன்னு பார்த்தீங்கன்னா புதன் வியாழ. சந்திராஷ்டம தினம் பார்த்தீங்கன்னா ஆங்கில தேதிப்படி ஆகஸ்ட் 30, 31. அதிர்ஷ்ட தினம் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் 24, 25. அதாவது தமிழ் மாதம் ஆங்கிலத்தில் வரும்ல, அதன்படி ஆகஸ்ட் 24, 25. ஸோ அதிர்ஷ்ட தினம், சந்திராஷ்டம தினம், அதிர்ஷ்ட கிழமை இதெல்லாம் தான் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப மிதுன ராசிக்காரங்க நடந்து பலனடைங்க. இந்த வீடியோ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் மிதுன ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இந்த தாள்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான தாள்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நாளைக்கு கடகராசிக்காரங்களுக்கு ஆவணி மாத ராசி பலனோடு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Thank you.